ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முதல் குழு கைலாஷ் மானசரோவர் யாத்ராவுக்கு போயிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த மானசரோவர் ஏரி, அதுல புனித நீராடி இருக்காங்க. ஆக்சுவலா நீராட முடியாது, ஐஸ் கோல்டு அப்படி இருக்கும், மைனஸ் டிகிரியில இருக்கும். அப்படி தண்ணி எடுத்து புரோட்சணம் பண்ற மாதிரி செஞ்சுக்க வேண்டியதுதான், இதுதான் நீராட்டல். ஆனா சில பேர் வந்து அந்த நீர்ல அந்த ஏரியில இறங்கி குளிக்கிறாங்க. அதையும் நான் பார்த்திருக்கேன் பல வீடியோக்கள். சரி, இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்ரா எப்படி ஆயிருக்குன்னு திபெத்ல இருக்குது. திபெத்னா சைனா. அதனாலதான் சைனா என்ன பண்ணிட்டாங்க, திபெத்னு கூப்பிட மாட்டாங்க. திபெத்தை வந்து அவங்க ஒரு பேர் வச்சிருக்காங்க, ஷிசாங் அப்படின்னு வச்சிருக்காங்க. அந்த பேர்ல தான் அழைப்பாங்க. அதே மாதிரி மானசரோவர் ஏரியும் மபம் யுன் சோ அப்படிங்க, சோனா ஏரி, சோ மானசரோவரை மபம் யுன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்திய அடிப்படையில பெயர் இருக்கக்கூடாது. அதை விட இன்னும் கொடுமை என்னன்னா, கைலாஷ் மலை இருக்குங்களா, அதை வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா மவுண்ட் கேங் ரிபான்ச் அப்படிங்கிறாங்க. இந்த பேரெல்லாம் மாத்திட்டாங்க, அந்த மாதிரி இருக்கு. இது கொரோனா டயத்து வந்தது இல்ல, அப்ப என்ன பண்ணாங்க, அதை ஒரு சாக்கா வச்சுக்கிட்டு கைலாஷ் மானசரோவர் புனித யாத்திரை இந்துக்களுக்கு அதை நிறுத்திவிட்டாங்க. இந்துக்கள் மட்டும் இல்ல, நீங்க பாத்தீங்கன்னாக்க புத்திஸ்ட் புனிதமா கருதுறாங்க. அது என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு அவங்க பண்ற பரிக்கிரமா அப்படின்னு ஒண்ணு இருக்கும். நீங்க அதை பாத்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. கீழே அப்படியே சாஷ்டாங்கமா நம்ம நமஸ்காரம் பண்றோம்ல, ஃபுல் பாடி கீழே, அந்த மாதிரி அந்த மலையை சுத்தி பிரதட்சணமா நமஸ்காரம் பண்ணிக்கிட்டே வருவாங்க புத்திஸ்ட். ஜெயின் கம்யூனிட்டியும் அதை புனிதமாக கருதுறாங்க. இந்துஸ்க்கு வந்து என்னன்னா லார்டு சிவாஸ் அபோர்டு அப்படின்னு அந்த மாதிரி புனிதமாக கருதுறாங்க. கைலாஷ் மானசரோவர் யாத்ரா ரொம்ப பெருமையானது. இப்ப வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஆறு வருஷத்துக்கு அப்புறமா சைனா இப்ப அனுமதி கொடுத்துருக்காங்க. சரி, இதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்ரா எப்ப ஆரம்பிச்சதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு எண்பத்தி ரெண்டுல தான் ஆரம்பிச்சு. இதை பத்தி சொல்லும் போதெல்லாமே இந்த கைலாஷ் மானசரோவர் அப்படின்னு சொன்னாலே சுப்பிரமணிய சுவாமி இருக்காருங்களா, பாஜக தான் இருக்காரு. முன்னால அவர் ரெண்டு மூணு தரம் பார்லிமெண்ட் லோக்சபா எம்பி மற்றும் ராஜ்யசபா எம்பியாக இருந்தவர் தான். ஆனா இப்ப பயங்கரமா கடுமையான விமர்சனங்களை பாஜகவுக்கு எதிர்த்து வைக்கிறார் அவர். bjp னாலே அவருக்கு பிடிக்கவே இல்லை. எதனால அப்படின்னா அவருக்கு மீண்டும் மீண்டும் ராஜ்யசபா எம்பி பதவி கொடுக்கல. அந்த வெறுப்புலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் கண்ணாப்படான்னு பேசிக்கிட்டு இருக்காரு, ட்விட்டர் போட்டுக்கிட்டு இருக்காரு. மோடியை சுத்தமாவே பிடிக்கல அவருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கு. யஷ்வந்த் சின்ஹா, அருண் ஷோரி, நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. அப்புறம் சத்ருகன் சின்ஹா, இவங்க எல்லாம் பதவி கொடுக்கலன்ன உடனே மோடிக்கு எகென்ஸ்டா பதிவு போடுறது, பேசுறது இதெல்லாம். சுப்பிரமணிய சுவாமி என்ன செஞ்சாரு அப்படின்னா, இந்த கைலாஷ் மானசரோவர் யாத்ராவை நான் தான் அதை வந்து இந்தியாவுக்கும் சைனாவுக்குமான மோதலை தவிர்த்து இதை முன்னெடுத்து சுமூகமாக யாத்திரிகள் பயணம் செய்வதற்கு எல்லா ஏற்பாடுகளையும் நான் தான் செஞ்சேன் அப்படின்னு நீங்க அவர்கிட்ட கைலாஷ் மானசரோவர் சொன்னீங்கன்னா உடனே இதை சொல்லுவார். என்னாலதான் இது நடைமுறைக்கு வந்தது, என்னாலதான் முன்னெடுக்கப்பட்டது, நான் தான் இதை சாதிச்சு காமிச்சேன் அப்படின்னு சொல்லுவார். உண்மையா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை தவிர இன்னொரு விஷயமும் சொல்லுவார். அவர் அமெரிக்கா ஹார்வர்ட்ல வந்து ப்ரொஃபஸரா இருந்தார், பொருளாதாரம் மற்றும் இருந்தார், புள்ளி விவரம், புள்ளியியல் நாங்களா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுல அதுல டாக்டரேட் வேற வாங்கியிருக்காரு. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அதன் பின்னாடி ஏதாவது ஸ்டோரி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இவர் வந்து சைனா மற்றும் அமெரிக்காவின் சிஐஏ ஆதரவா செயல்பட்டாருன்ற பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஒரு சொல்லுவார், எமர்ஜென்சியில நான் வந்து தப்பிச்சு போயிட்டேன், வந்தேன் போனேன் அப்படிங்கிறதெல்லாம். ஆனா மொரார்ஜி தேசாயினுடைய அரசாங்கம் வந்த போ அமைத்த போது அதற்கு முன்னால் இருந்த பாரத பிரதமர் இந்திரா காந்தி இவரை மட்டும் கொஞ்சம் தள்ளி ஓரமா வைங்க அப்படின்னு சொன்னதாக செய்திகள்லாம் இருக்கு, கண்டிப்பா இருக்கு. இவர் வந்து ஒரு ஏஜென்ட், ஜாக்கிரதை அப்படின்னு அட்வைஸ் பண்ணதா சொல்லுவாங்க. அப்ப அவர் அமெரிக்கால ப்ரொஃபஸரா ஹார்வர்டு யூனிவர்சிட்டி இருந்தபோது இந்தியாவுக்கு நான் வந்தேன், தமிழ்நாட்டுக்கு வந்தேன், காஞ்சிபுரம் வழியா போனேன், என் டயர் பங்க்சர் ஆயிடுச்சு கார்ல. அப்ப சரி உள்ள யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரலாம், அந்த காஞ்சி மடத்துக்குள்ள போனேன். சங்கராச்சாரியார் வா வா உனக்காகத்தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னார் என்கிட்ட. நீ தான் வந்து கைலாஷ் மானசரோவர் யாத்திரையை வந்து முன்னெடுத்து இந்திய மக்களுக்கு நீ எல்லா உதவியும் செய்யணும், நீ போய் சைனாவோட பேசு அப்படின்னு சொன்னாரு. நான் உடனே சைனாவோட பேசி, அப்ப வந்து சீன அதிபரா டெங் ஷியோ பிங் அவரு அதிபரா இருந்தார். நான் அவரோட அவரோட இருக்கிற போட்டோலாம் இருக்கு. அவரோட நான் சைனீஸ்லயே பேசினேன், சீன மொழியிலேயே பேசி அவரை கன்வின்ஸ் பண்ணேன். அவர் உடனே ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு எல்லாம் ரொம்ப பரப்புரையெல்லாம் ரொம்ப செய்வாரு. அடிக்கடி அதை பத்தி சொல்லுவாரு. மீடியால வாலண்டியராகவே அதை பத்தி சொல்லுவாரு. இல்லைன்னா அந்த நெறியாளர் யார் இருக்காங்களோ அவங்க கிட்ட முன்னாடி சொல்லுவாரு, இந்த கேள்வியை கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதன் மூலமாக அவர் வந்து இதே மாதிரிதான் ராமசேதுவை பத்தி பயங்கரமா எல்லாம் முன்னெடுத்தாரு. அதன் பின்னாடியும் வந்து தகுடு தத்தம் நிறைய செஞ்சாரு அப்படிங்கிறது தெரியல, தெளிவா தெரிஞ்சு போச்சு பல பேருக்கு. என்னன்னா இதே இந்த தோரியம் டெபாசிட் தான், அதை மான்யூமெண்டா அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னாக்க அதுல கை வைக்க முடியாது. யுனெஸ்கோ மான்யூமெண்ட் வந்துருச்சுன்னா. ஆனா சீனா மட்டும் ஸ்ரீலங்கா சைட்ல இருந்து திருடிக்கும், நம்ம இங்க கை வைக்க முடியாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் நியாயஸ்தங்கள். அரசியல்வாதியை பத்தி சொல்லாதீங்க, நான் சொல்றது நியாயஸ்தனா இருக்கிறவங்களை பத்தி தான். கை வைக்க மாட்டாங்க. அரசியல்வாதி வெட்டி விற்கிறாங்கன்னா அது ஒன்றும் அதுக்கு வந்து என்கிட்ட பதிலே கிடையாது, அவ்வளவுதான். அந்த மாதிரி இவர் இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார்ல, இது எல்லாமே பொய். இவர் மிகப்பெரிய ஒரு பொய்யர் அப்படிங்கிறத இரண்டு நூல்கள்ல விலாவரியா எழுதி ப்ரூவ் பண்ணிருக்காங்க. ப்ராப்ளம்ஸ் ஆஃப் கம்யூனிசம் அப்படிங்கிற ஒரு நூல், இன்னொரு நூல் வந்து எஸ் எல் பைரப்பா அப்படின்னு ஒரு கன்னட எழுத்தாளர் எழுதிய பிட்டி அப்படிங்கிற ஒரு நூல். இந்த பிட்டி நூல் வந்து இதுல வந்து விலாவரியா எழுதியிருக்காங்க. சுப்பிரமணிய சுவாமியினால கைலாஷ் மானசரோவர்ல எந்த முன்னெடுப்பும் செய்யல. சும்மா அவரு வந்து சைனாவுக்கு போயிட்டு வந்து டெங் ஜியோபிங்க பார்த்துட்டு வந்திருக்காரு, அவ்வளவுதான். அவரால் ஒண்ணும் நடக்கல. இதை முன்னெடுத்தது எல்லாமே மொரார்ஜி தேசாய் அரசல பிரதமராக இருந்த போது வாஜ்பாய்.